தங்கள் வாழ்நாளில் இன்னல்களையும் சிரமங்களையும் சந்திக்காமல் சாதனை படைத்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. இன்னல்களை தாண்டி சாதிப்பவர்களைத்தான் வரலாறும் நினைவில் வைத்துக் கொள்ள விரும்புகிறது. இன்னல் வாழ்க்கையின் ஒரு கூறாக இருந்தால் பரவாயில்லை. ஆனால் இன்னலே வாழ்க்கையாக இருந்தால் எப்படி இருக்கும்? இன்று நாம் சந்திக்கவிருக்கும் வரலாற்று மாந்தர் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தவர். வாழ்ந்தபோது அவரது திறமையை துச்சமாக மதித்த உலகம் அவர் மறைந்து 100 ஆண்டுகளுக்கு பிறகு அவரது திறமையை மற்ற கலைஞர்களுக்கு அளவுகோலாக பயன்படுத்துகிறது. அவரது படைப்புகளை போட்டி போட்டுக்கொண்டு வாங்குகிறது. அவர்தான் எக்ஸ்பிரஷனிசம் என்ற ஓவிய பாணியை உலகுக்கு அறிமுகம் செய்த 19ஆம் நூற்றாண்டு ஓவியர் வின்சென்ட் van கோ. 1853ஆம் ஆண்டு மார்ச் 30ஆம் தேதி, அதாவது நேற்று, ஹாலந்தில் பிறந்தார் வின்சென்ட் வில்லம் van கோ. பல வரலாற்று நாயகர்களைப் போல அவரும் ஏழ்மையில்தான் பிறந்தார். அவர் பிறப்பதற்கு முன்பே அவரது குடும்பம் சோகத்தில் மூழ்கியிருந்தது. சரியாக ஓராண்டுக்கு முன்னர் அதே தேதியில் பிறந்த அவரது அண்ணன் சில வாரங்களில் இறந்து போனதுதான் அந்த சோகத்திற்கு காரணம். அந்த மரணத்திற்கு பின் பிறந்ததால் அண்ணனுக்கு வைத்த பெயரையே அவருக்கும் வைத்தனர் பெற்றோர். அவருக்கு விவரம் தெரிய ஆரம்பித்த போது ஒருவித தாழ்வு மனப்பான்மை ஏற்படத் தொடங்கியது. அண்ணன் பெயரை தாங்கியிருக்கிறோம் என்ற நினைப்பு அதற்கு காரணமாக இருந்திருக்கலாம். வான்கோவின் தந்தை ஒரு மத போதகராக இருந்தார். அதனால் வருமானம் அவ்வளவாக இல்லை. தாழ்வு மனப்பான்மையும் குடும்ப வறுமையும் வான்கோவை முன்கோபியாகவும் முரடனாகவும் மாற்றியது. தேவாலயத்தில் உபதேசம் செய்யும் தந்தையால் கூட வான்கோவை அடக்க முடியாமல் போனது. எனவே 16 வயதான போது தொலைவில் உள்ள ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அவரை அனுப்பி வைத்தனர் பெற்றோர். ஆனால் அவருக்கு படிப்பின் மீது நாட்டமில்லை. எனவே வெளியூரில் ஓவியக்கூடம் நடத்தி வந்த உறவினர் வீட்டுக்கு அவரை அனுப்பி வைத்தனர். அங்கு சென்ற போதுதான் அவருக்கு ஓவியங்கள் மீது ஆர்வம் ஏற்பட்டது. இருந்தாலும் அவரை அரித்து வந்த தாழ்வு மனப்பான்மை மனச்சோர்வாக மாறத் தொடங்கியது. அதனால் வாழ்க்கையில் என்ன செய்வது என்று தெரியாமல் பல முறை குழம்பினார் வான்கோ. தந்தை போல் எளிமையாக மத போதகர் ஆகலாமா என்று கூட அவர் யோசித்தார். சுமார் ஓர் ஆண்டு வெஸ்மிஸ் என்ற நிலக்கரி சுரங்க ஊழியர்களின் கிராமத்தில் அவர் மத போதனையில் ஈடுபட்டார். அவர் தன்னைத்தானே வருத்தி கொண்டு கடும் துறவு வாழ்க்கையை மேற்கொண்டார். அவரது போதனை முறைகளை ஏற்காத தேவாலயம் அவரது பதவியை பறித்தது. பெற்றோரின் அன்பும் உடன் பிறந்தவர்களின் அன்பும் இல்லாமல் வாழ்க்கையில் பிடிப்பும் இல்லாமல் இருந்த அந்த சமயத்தில் அவர் பிழைப்பு தேடி லண்டனுக்கு சென்றார்.
அன்புக்காக ஏங்கியதாலோ என்னவோ தான் தங்கியிருந்த வீட்டின் உரிமையாளரின் பெண்ணை அவர் நேசிக்கத் தொடங்கினார். ஆனால் அவரது காதலை அந்த பெண் ஏற்றுக்கொள்ள மறுக்கவே அவரது சோகமும் மனச்சோர்வும் அதிகமானது. அவரது கவனம் விலை மாதர்களின் பக்கம் போனது. தனக்கென ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும் என்று விரும்பிய அவர் அவர்களில் ஒருவரை திருமணமும் செய்து கொண்டார். ஆனால் இல்லற வாழ்க்கை அவருக்கு கொடுமையானதாக அமைந்தது. பல ஆண்டுகள் பொறுத்த அவர் கடைசியில் மனமுறிவு செய்து கொண்டார். மனத்தை ஒரு நிலைப்படுத்திக் கொண்டு ஓர் ஓவியனாகலாம் என்று அவர் முடிவெடுத்த போது அவருக்கு வயது 33. அப்போதும் அவருடன் கூடவே இருந்தது வறுமை மட்டும்தான். வண்ணமும் தூரிகையும் வாங்குவதற்கு கூட அவரிடம் பணம் இல்லை. தன் சகோதரன் அவ்வப்போது கொடுத்த பணத்தை கொண்டு காலத்தை ஓட்டிய வான்கோ ஓவியங்கள் வரையத் தொடங்கினார். தன் கவனம் முழுவதையும் ஓவியங்களின் மேல் பதித்தார். ஆதிகால குகை ஓவியங்கள், காத்திக் ஓவியங்கள், ரெனசான்ஸ் ஓவியங்கள், இம்ப்ரெஷனிசம் ஓவியங்கள், இதுதான் ஓவியங்களின் பரிணாமமாக இருந்தது. அதில் ஒரு புதிய பரிமாணத்தை ஏற்படுத்தினார் வான்கோ. எக்ஸ்பிரஷனிசம் என்ற புதிய பாணியை அவர் தன் ஓவியங்களில் அறிமுகம் செய்தார். அவருடைய ஓவியங்கள் பளிச்சென்று வண்ணமயமாக இருக்கும். அவர் வரைந்த ஓவியங்களில் உலக புகழ் பெற்றது சூரியகாந்தி பூ ஓவியம். அவருடைய கடைசி 6 ஆண்டுகளில் சுமார் 700 ஸ்கெட்ச் ஓவியங்களையும் 800 ஆயில் பெயிண்டிங்ஸ் எனப்படும் எண்ணெய் ஓவியங்களையும் வரைந்தார் வான்கோ. ஆனால் சோகம் என்னவென்றால் அவற்றில் ஒரே ஒரு ஓவியத்தை தான் அவரால் விற்க முடிந்தது. அதுவும் வீட்டு வாடகை பாக்கிக்காக அந்த ஓவியத்தை வீட்டு உரிமையாளர் எடுத்துக்கொண்டார் என்று கூறுகிறது ஒரு குறிப்பு. அவரது ஓவியங்களை உலகம் கண்டு கொள்ளாததற்கு அவரது மனச்சோர்வு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். ஒருமுறை மனச்சோர்வு முற்றிய போது அவர் என்ன செய்தார் தெரியுமா? ஒரு கத்தியை எடுத்து தன் ஒரு காதை அறுத்து கொண்டார். விசித்திரமாக இருந்தாலும் உண்மை. மனச்சோர்வு எவ்வளவு ஆழமாக இருந்திருந்தால் அவர் அந்த காரியத்தை செய்திருப்பார். பின்னாளில் காதில் கட்டுப்போட்ட மாதிரி தன் உருவத்தையே வரைந்தார் வான்கோ. அவருடைய மனச்சோர்வு அதிகரிக்க அதிகரிக்க அவர் மனநல மருத்துவமனைக்கு போவதும் வருவதுமாக இருந்தார். வாழ்க்கை முழுவதும் சோகத்திலேயே வாழ்ந்த அவர் 1890ஆம் ஆண்டு சோகமான முறையில் தன் வாழ்வை முடித்துக் கொண்டார். அந்த ஆண்டு ஜூலை 27ஆம் தேதி அவர் ஒரு துப்பாக்கியால் தன்னைத்தானே நெஞ்சில் சுட்டுக் கொண்டார். 2 நாட்கள் போராட்டத்துக்கு பிறகு அவர் உயிர் பிரிந்தது. வாழ்ந்தபோது அவரது படைப்புகளை மதிக்காத இந்த உலகம் அவர் இறந்த பிறகோ அவற்றை விலை மதிக்க முடியாதவை என்று கூறுகிறது. 1990இல் நியூயார்க்கில் நடைபெற்ற கிறிஸ்டிஸ் ஓவிய ஏலத்தில் வான்கோவின் போர்ட்ரேட் ஆஃப் டாக்டர் கெஷட் என்ற ஓர் ஓவியம் 80 மில்லியன் அமெரிக்க டாலருக்கு விற்கப்பட்டது. உலகின் செல்வந்தர்களும் புராதன ஓவியங்களை சேகரிப்பவர்களும் வான்கோ பூர்த்தி செய்யாமல் விட்டுப்போன ஓவியங்களுக்கு கூட பல மில்லியன் டாலர் கொடுக்க போட்டி போடுகின்றனர்.
மனச்சோர்வால் பாதிக்கப்பட்டவர்களால் கூட உலகை வெல்லும் படைப்புகளை தர முடியும் என்பதுதான் வான்கோவின் வாழ்க்கை நமக்கு கூறும் உண்மை. நாம் நமது குறைகளை நினைத்து குன்றி போகாமல் நிறைகளை நினைத்து நிமிர்ந்து நின்றால் நம்மாலும் குன்றின் மேல் இட்ட விளக்காக மின்ன முடியும். வாழும் போதுதான் வானம் வசப்பட வேண்டும் என்பதில்லை. மறைந்த பிறகும் வரலாறு நம்மை நினைத்து பார்த்தால் அதுவும் வானம் வசப்படுவதற்கு சமம்தான்.
வானம் வசப்படுமே. சிண்டாவின் ஆதரவில்.